நிறுத்துங்கள் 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 மத்தாளக்கார மாமா அவர்களே. இல்லைன்னா பின்ன சாமி நானே இங்கே
யாருங்க? அல்லடா என் கருடால் வாகனம்
சாமி, நானே தான் சாமி கெழுட்டருவாளு
எழுத்த அருவாளா கருடால் வாகனம் சீராக நிறைந்திருக்கும் தெய்வீக சபை.
கருடாழ்வார். ம் தெய்வீக சபை.
ஆமா, இச்சீத்து என்பதாக ஆண்களாக பிறந்த அப்பமார்களும் இன்னும் பெண்களாக பிறந்த அருள்பெரும் தாய்மார்களும் அன்பார்ந்த ரசிக பெரும் மக்களும் திரளாக வந்து அமர்ந்திருக்கிறார்.
ஆமா சாமி. முன்பதாக அப்பமார்களும் தாய்மார்களும் ஆமாங்க. ஆமா,
இங்கனம் அமர்ந்திருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள் அனைவற்ற பேர்களுக்கும் நம்முடைய நாடக கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பொதுமக்கள் சார்பாக
நன்றி, வணக்கம். இருந்த போதிலும் தீப ஒளியும் தெய்வீகமான திருச்சபையும் எதற்காக ஏற்படுத்தியுள்ளார்?
இருந்த போதிலும் தீப ஒளியும் ஆமாங்க சாமி. இன்னும் வட்டூர் கஸ்பா சாமி உங்களுக்கு உங்களுக்கு சொல்றாங்க சார்,
எடுக்க
அடிச்சுட்டாங்க.
அதனால அணைக்கும் கை ஆயிரம் முன்பருமா, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தருமா.
பெரிய மாரியம்மன். ஆமா சாமி. மேன்மக்களே மென்மை தருமா.
அத்தன்மை
ஐந்து வேதங்கள், மூன்று சக்திகள், பிரம்ம முகூர்த்தத்தில் குலமகளே.
இவர் வேற அப்பப்ப ஆரம்பிச்சுக்கிறாரு கருணாநிதி ஆட்டம். கலைஞர் இப்படித்தான்
நமக்கு ஒரு சொந்தமான தாயகமாகும்.
தாயகம்
இங்கே வாழ்ந்து புகழ்பெற்ற ஊர் பொதுமக்கள் அனைவற்ற பேர்களும் சிறுதுளி பெருவெள்ளமாக சேகரித்து இன்னும் ஸ்ரீலா ஸ்ரீ உலகமெங்கும் அருள்பாலிக்கக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியா என மகமாயுமுடைய அதாவது தேர் திருவிழாவை பெரு விழாவாக கொண்டாடி போதுமென்ற அன்னதானத்தையும் போதாதென்ற சொர்ணதானத்தையும் நமக்காக வாரி வழங்கி இப்பெரும் புண்ணிய சபையில் இந்த சதுர்நாட்டியத்தை
பொதுமக்கள் சேகரித்து ஸ்ரீ ஆமாங்க ம் கொண்டாடி அன்னதானத்தையும் சொர்ணதானத்தையும் வாரி வழங்கி ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார்கள்.
ஆமா இருப்பினும் அலங்கரிக்கப்பட்ட பொன் மேடையிலே வைத்திருக்கக்கூடிய நாடகத்தின் பேர் என்ன?
ஆமா சாமி. ஆமா சாமி, அருமையான நாடகம் ஸ்ரீ மகாபாரதம்.
என்ன? ஆமா,
பாரத கதையிலே ஓர் பாகமாகிய அயாகுதி ஆளுக்கு பாதி. சாமி அது இல்லைங்க, வேறு நாடகம் சாமி.
ஸ்ரீ மகாபாரதத்தில் ஓர் பாகமாக விளங்கக்கூடிய எனக்கு வைத்திருக்கக்கூடிய நாடகமோ மின்னல் ஒளியால் சிவன் பூஜை, இல்லை என்றால் அர்ஜுனன் குறவஞ்சி என்னும் நாடகத்தை பெரியோர் விருப்பத்துக்கிணங்க அடியோர்கள் நடத்தி கொண்டு வர்றோம்.
விளங்கக்கூடிய நாடகம் சிவன் பூஜை அர்ஜுனன் குறவஞ்சி. எஸ் சாமி. நாடகத்தை நடத்தி கொண்டு வருகிறோம்.
இந்த நாடகத்தில் நான் தர்பாசியமாக வந்திருக்கின்ற பொழுது நான் யார், என்னுடைய பெயர் என்ன, நான் எக்குலத்திலே பிறந்தவன், எல்லாம் சிறுவர் வந்தும் எடக்கு மடக்கு இருமாப்பு இருக்க கூடாது.
யாரி பெயர் என்ன? ஆகட்டும் சாமி. சாமி எதுவுமே நீங்க அறிக்கை செய்யுங்கள், நான் அவமதிக்கிறேன்.
அப்படியா? ஆரம்பிக்கிற
ஆமோதிக்கிறேன் சுவாமி.
ஆமோதிக்கிற நான் யார்?
எஸ். யாரு நீங்க?
வார் அருகரி மூலம் ஆழ்வார் புரிந்ததா என்ன?
சாமி சாமி ஒன்றும் புரியவில்லை சாமி.
அப்படியா?
ஒன்னே ஒண்ணுதான் புரிஞ்சிச்சு.
என்ன?
காலுக்கு நடுவுல ஆடினே நடினம், காலுக்கு நடுவுல ஆடினே நடினம்னு பாண்டீங்க.
ஆமா.
ஏ துஷ்ட மிருகமே,
எவ்வளவு இடம் சாமி இருக்குது ஆடுறதுக்கு?
நான் அப்படியா சொன்னேன்?
ம்,
காளிங்கன் மடுவில் ஆடிய நடினம்.
ஆ
காளிங்கன் மடிவினில்.
ஆமா, அர்த்தத்தை அனர்த்தமாக்க கூடாது.
ஆகட்டும் சாமி. சாமி ஆனா
அடிக்கடி நெருக்கடி செய்தால் இது ஆபத்து அறிகுறியாகும்.
சாமி அறிகுறியோ கறிகுருவியோ அது நமக்கு எதுக்கு சாமி?
நான் யார்?
யாரு?
என்னுடைய பேர் என்ன?
பெயர் என்ன?
கண்ணன், மணிவண்ணன், பார்மேக வண்ணன், கமலக்கண்ணன், நித்தை ஆனந்தன், நிலசம்பு ரூபன், தணிகாஜலன், தாமோதிரன், ஆபத் வாண்டகன், அநாத ரட்சகன், நந்தநந்தனன், நாராயணன், கேசவன், முகுந்தன், திருமால், பெருமாள், இப்படி பல நாமதேயங்களில் விளங்கி வரக்கூடிய எங்கும் நிறைந்திருக்கும் ஏகாந்த மூர்த்தி.
கண்ணன், மணிவண்ணன், கார்மேக வண்ணன், கமலக்கண்ணன், நித்யானந்தன், ம், கலிகாஜலம், தாமோதரன், ஆகத்பாசன், நாகரட்சகன், நந்தநந்தனன், நாராயணன், கேசவன், முகுந்தன், திருமால், பெருமாள், இப்படி சாமி எங்கும் நிறைந்திருக்கும் ஏமாந்த மூர்த்தி,
ஏமாந்த மூர்த்தி, ஏகாந்த மூர்த்தி.
ஏகாந்த மூர்த்தி சாமி.
ஆமா, கல்லுக்குள் இருக்கும் தேரையும் பெண்கள் கருவிலே இருக்கக்கூடிய சிசுவையும் தட்டி காக்கும் பரம்பொருள்.
வேறையும் சாமி
துஷ்டருக்கு நிஷ்டகரகன், தொண்டருக்கு பரமபதம்.
பரமபதம்
அன்றண்ட புவனத்தை எல்லாம் தன்னுடைய அங்கத்திலே வைத்து ரட்சித்து பாதுகாக்கக்கூடிய என்னுடைய பெயர் ஸ்ரீமண்ட கண்ணன் ஆகும்.
ஆ
சாமி கண்ணனா சுவாமி.
ஆமாப்பா.
சுவாமி நீங்க கடவுளா? சாமி கண்ணா மணிவண்ணா ரெகுராமா ஏழு குண்டலவாடு ஈ போட்டு ஏட்டிக்கிறா சாமி. ஒச்சேச்சிரு ஒவ்வொரு பூக்கு நக்கு ஒச்சேச்சிரா ஐயா.
ஏய், என்னடா பூ
சாமி சாமி சென்னையாட்ட வத்தவா
என்னது ஜனார்த்தனா?
ஜனார்த்தனா சுவாமி, நான் உங்கள் ஒரு தீவிர பக்தன் சுவாமி.
ஆ
அடடா, என்னுடைய தீவிர பக்தன்.
ஆமாங்க, காலையில எழுந்த உடனே இந்த வாயினால உங்க நாமதேமத்தை சொல்லாத விட்டா அன்னைக்கு எனக்கு பொழுது போன மாதிரியே இருக்கிறது.
அப்படியா? அடடா, என்னுடைய நாமத்தை ஒரு தரமாவது சொல்லாத இருக்க மாட்டேன்.
ஆமா சாமி, எப்போதும் நாரவாய். நான் ஒரு பெருங்குடிகாரன் ஐயா.
ஆமா ஆமா, நிஜமாதான்.
காலையில எந்திரிச்சது வந்து அதே வேலை தானா?
ஆ
சாமி நான் பெருமாள் குடிகாரன்.
அடா, பெருமாள் குடிகாரன்.
ஆமா சாமி, சங்கு ஊதி சங்கு ஊதி சாமி.
சரி,
நான் காலையில் எழுந்த உடனே உங்களை நினைச்சிட்டே தான் சாமி இருப்பேன்.
அப்படியா?
கந்துக்காரங்கிட்ட ஐயாயிரம் ரூபாய் கடத்தை வாங்கிட்டு அதுலயே ஐநூறு ரூபாய் சாமி காசுன்னு புடிச்சுக்கிட்டான் சாமி.
ஆ சரி.
நாலாயிரத்தி ஐநூறு தான் கைக்கு வந்துச்சு.
கைக்கு வந்துச்சு.
ஆமாங்க, எடுத்து எடுத்து நெட்டா வந்தங்க ஆந்திரா மாநிலம் திருப்பதிக்கு.
ஆ
எதுக்காக?
ஏழு மலையை கடந்து வந்தேன் இந்த பகவானை பார்ப்பதற்காக.
அட, என்னை பார்ப்பதற்கு.
ஆ
சரி சரி.
ஆனா அங்க நான் சாமி ஏமாந்து போயிட்டேன் சாமி.
ஏன்?
ஏப்பா
அங்கு நான் தோத்து விட்டேன்,
ஏய்
என்ன அவ்வளவு கூட்டம் தெரியுமா?
தோத்து விட்டேன் ஐயா.
ஆ
அடடா,
இப்படி பேசும் தெய்வ தெய்வத்தை என்னால் பார்க்க முடியவில்லை.
ஆ
பார்க்க முடியவில்லை, கூட்டம் அதிகம்.
கூட்டம் அதிகம் சாமி.
சரி சரி.
மூணு நாள் பட்டியல் அடிச்சு விட்டாங்க.
ஆமா ஆமா.
அது மட்டுமா சாமி, இங்கத்தான் பார்க்க முடியலன்னு சொல்லி மறுபடி போன சாமி திருச்சி ஸ்ரீரங்கத்துக்கு.
ஆமா ஆமா. ஆ
ரங்கநாதர்.
அங்க கூட நீங்க ஊமன மாதிரி படுத்துட்டு
டாய் தூங்குன மாதிரி.
ஏய், மாதிரி தூங்கின மாதிரி
தங்க வெள்ளத்தை தலைக்கு வச்சு படுத்துட்டு இருப்பீங்களே சார்.
ஆமா ஆமா ஆமா.
அங்கேயும் நானும் தோத்து போயிட்டேன் சாமி.
அங்கேயும் பார்க்க முடியல.
அங்கேயும் பார்க்க முடியல.
சரி.
ஆனா இன்னைக்கு சாமி வட்டூர் கஸ்காவுல இன்னும் நாலு மணிக்கு நீங்களே பிரசிடென்ட் ஆயிட்டீங்க
ம் பிரசிடண்டா சேர்மேனா?
சாமி. பிரசிடென்ட் ஆயிட்டீங்க சாமி.
பிரசண்டம் ஆயிருக்கிறாய்.
ஆமா சாமி, நாங்கள் ஒரு தீவிர பக்தன்.
ஆமாப்பா, என்னுடைய தீவிர பக்தன்.
உங்களை பற்றி ஒரு ஏதாவது பாடலாமா?
என்னை புகழ்ந்து பாடுவாயா?
ம் பாடுவேன் சாமி.
அப்படியா? சரி பாடு பார்க்கலாம்.
இன்னைக்கு என் பாக்கியம் உனக்கு கிடைச்சிருக்குது.
ஆமா ஆமா ஆமா, உன் பாக்கியம் எனக்கு கிடைக்குது.
உங்களை பாக்குறதுக்கு பாக்கி இல்ல சாமி, எனக்கு கிடைச்சிருக்குது.
சரி சரி, பாடு பார்க்கலாம்.
பாடட்டுமா?
பாடு.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, சின்ன சிக்கு சின்ன சின்ன சிக்கு எப்படி எங்க மாமன் திருப்ப மாணிக்கம் குட்டை குழப்பாத, பாட்டு கெடுக்காத பாரு, மிஸ் ஆகுது.
ம் ஆமாம்மா.
வீடியோ பண்ணுறியா?
ஆ வர வாங்குறேன் சாமி,
நீ மறந்துட்டாலும் அவர் எடுத்து கொடுக்குற.
மறக்க மாட்டேன் ஐயா.
ராஜமணி குருவா
ம் ஆமாங்க.
சாமி,
ஆ சொல்லுப்பா.
அவர் வேஷம் இல்லைன்னா
அவர் தான் நல்ல வேஷம் வந்துருச்சு.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும்
கரெக்டாக சொல்கிறீங்களா? கரெக்டாக சொல்கிறீங்களா?
என்னங்க தெரியுதுல்ல, சரஸ்வதி நாடக சபைன்னு.
சீனிவாசா, ஏழு மலைவாசா,
மலைவாசா
ஏழு மலைவாசா.
அப்படி சொல்லு.
ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் நூம்புகின்றார் ஆலேலோ.
ஏண்டா கண்ணனையே அந்த வேலை செய்ய. டேய், எல்லாம் பவத்துக்கு சோறுத்துக்கிறே என்னடா தெரியல. ஆளே அவனையும் பாரு, எப்படா பாட்டு எப்படா மாத்தி போடுற.
சாமி என்ன சாமி, தாய மாளிகையில் தூங்குகின்றார்.
தூங்குகின்றான் அப்படி சொல்லு.
ஆமா சாமி. சாமி, கற்பூர தீபம் உனக்கப்பா, கற்பூர தீபம் உனக்கப்பா, கந்துகாரன் தொல்ல எதுக்கப்பா?
எடுப்பாங்க எடுப்பாங்க.
இருக்கு இருக்கும்.
ஆமா சாமி. வாங்க சாமி.
என்னப்பா?
நான் ஒரு மானஸ்தங்க, நீங்க கடவுள் தானே.
ஆமா, ஒன்னா சிவ, அதாவது அழிக்கும் பொறுப்பு, அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்துபவர்
அழிக்கின்ற பொறுப்பு, அழிக்கின்ற பொறுப்பு. நீங்க சாமி எல்லாத்துக்கும் வரம் கொடுப்பீங்க.
எல்லாருக்கும்.
ஆனா எனக்கு ரெண்டே ரெண்டு வரம் மட்டும் கொடு சாமி.
அப்படியா?
ஆமா
எந்த வர வேணுமானாலும் கேளுப்பா.
வரேன் சாமி. நான் ஒரு மானஸ்தன், ஆனா எனக்கு என்ன ஒருத்தன் கெடுத்து விட்டான் சாமி.
யார் அது?
ஒரு அவன் தான் சாமி கந்துக்காரன்.
தந்துக்காரரு.
ஆமாங்க,
எதுக்குப்பா கடன் கொடுத்து உதவி செய்வாங்களா? அவங்க எதுக்கு எடுக்கிற?
போன வருஷம் கூத்தாடி ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபாய் மீதி பண்ணி ஒரு ஊட்டொன்னு கட்டணுங்க. இதாவது இருக்கட்டும்னு வீடு கட்டணும் சாமி.
சரி இருக்கட்டுமே.
எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஆனா முன்னாடி கொஞ்சோண்டு பூசார விட்டுட்டேன்.
அடடா, சரி சரி, பணம் இல்ல.
கையில கையில காசு இல்ல ஐயா.
கூத்து ஆடிவிட்டு ஐயாயிரம் வாங்கிட்டு போனது என்ன?
ஐயா
அதுக்கு தானே அவரு கேட்டு
ஐயா நீ கடன் வாங்கின கடனா கேக்குறீங்க.
அப்ப அந்த கதை வேண்டாம்.
கொஞ்ச நேரம் அவரே கொஞ்ச நேரம் இருங்க ஐயா, தந்துடுறேன். விடிஞ்சதும் வாங்கிக்கலாம்.
சரி, அதனால கடன் கொடுக்கறேன்னு சொல்லிட்டான்.
கொடு. ஆமா சாமி சொல்லிட்டாரு. டே கோமாளி, ஏன்டா ஓட்ட பூசாதகர அப்படின்னாருங்க. ஐயா என்கிட்ட இப்படிதான் ஏதோ மிச்சம் பண்ணி கட்டினேன், இதுக்கு மேல தை மாசியில தான் சீசனு, அதுக்கு தான் பண்ணிடணும் அப்படின்னு.
கட்டி போடுறேன்.
டேய் நீ ஏன்டா பயந்துக்கிற, உனக்கு நான் தரேன்டா, உனக்கு எவ்வளவு வேணாலும் கந்து நான் கொடுக்கறேன் அப்படின்னா சாமி.
அடடா, அவரு ஆ
ஆ ஒரு ஒரு லட்சம் பக்கமா கொடுத்தாரு. இவ்வளவு தானு கிடையாது, அப்பப்போ வாங்கிக்கிறது, சாராயத்துக்குனாலும் வாங்கிக்கிறது, குடு கட்டி போடுறேன்னு.
எப்பப்ப சரி பரவாயில்ல. வீடு கட்டி விட்டேன்.
ஆமா சாமி, பூஜிவிட்ட சாமி, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆ
ஆனா சாமி கம்முன்னு கடன் கொடுத்தவங்க கம்முன்னு இல்ல சாமி இருக்கணும்.
என்ன பண்ணா?
வார வாரம் ஞாயிற்றுக்கிழமைனா வீட்டுல புல் தூக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கிறாரு சாமி. புல்லட்டு சாமி, புல்லட்டுல.
அட புல்லட்டை புடிச்சு நிக்கிறாரு.
டே கோமாளி எட்ரா கந்த, டே கோமாளி எட்ரா கந்த அப்படிங்கிறாரு சாமி. ஆனா இந்த நான் கந்து வாங்கணும் பாத்தியா, இந்த கோமாளி மவராசன் நான் நல்லா இருக்கணும் சாமி,
கந்து வாங்கினா நீ மகராசன் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
சரி,
ஆனா எனக்கு கந்து கொடுத்தாரு பாத்தியா, அந்த கந்துக்கார செத்து போயிடணும் சாமி, செத்து போயிடணும்
எவ்வளவு ஒரு நல்ல எண்ணம் பாரு.
சாமி.
நான் ஐயாயிரம் கொடுக்குறேன்.
ஐயா நீங்க அப்படி நினைச்சுக்காதீங்க, உங்க காசு வந்துரும்
ஒரு போட்டு கேட்டு
சாமி. அதுக்கு தான் கேட்டு போறாங்க.
கவுண்டர் நோய் நொடி இல்லாம சுகமா இருக்கணும். இந்த நாம
நல்லா இருப்பீங்க சாமி, நல்லா இருப்பீங்க.
இங்க வந்து கூத்தாடி இருக்கணும்.
ம் நீங்க இருந்தாதான் எங்களுக்கு காசு.
அதனால் ஆமா,
அவன் எப்படி சாமி ஒரு தூக்கு போட்டுட்டு சாகக்கூடாது, ஒரு மருந்து குடிச்சு போட்டு சாகக்கூடாது, இப்படி எல்லாம் சாகக்கூடாது.
சாகக்கூடாது.
எங்க ஊருக்கு கரெக்டா நாலரை மணிக்கு ஒரு பால் வண்டி வருது சாமி.
விடிய காலம்
ஆமா, அந்த பால் வண்டியிலே அவன் அடிச்சு சாகணும்
பால்வடியில அடிச்சு சாகணும்.
சாமி. மத்தபடி எல்லாம் செத்தா அவனுக்கு பால் ஊத்துறதுக்கு மூணு நாள் ஆகும்.
மூணு நாள்
பால் வண்டியில அடிபட்டா அப்பயே பால்.
அப்படியே பால்.
ஆமா சாமி. அது மட்டும் இல்ல சாமி, இந்த மத்தாளக்காரி யாருங்கிறீங்க?
யாரு யாரு?
ஆமா, எங்க அக்கா புருஷன் சாமி, அவன் பொண்டாட்டியும்
ஏய், அக்கா புருஷன்.
பொண்டாட்டி எங்க அக்கான்னு சொன்னேன்.
சரி சரி சரி, இருக்கட்டும்.
ஆமா சாமி, அந்த ஆளு கடனை கட்டுறதுக்கு இவங்கிட்ட ஒரு மூவாயிரம் ரூபாய் வாங்கி தந்து போட்டோம் சாமி. சாமி நீங்களா கூத்தாடி இப்படி எங்க போய் தூங்குறீங்க?
நாங்க வீட்டுல போய் நிம்மதியா தூங்குவோம்.
நீங்க வீட்டுல தூங்குறீங்க, நான் சோழ காட்டுல படுக்கிறேன் சாமி, சோழ காட்டுல படுக்கிறேன்.
ஆமா. அட பாவி, ஏப்பா ஏன் அப்படி சோளக்காட்டுல போய் படுக்கிற?
வீட்டுக்கு போனா கந்துக்காரன் தொல்ல, கூத்துக்கு வந்தா அந்த மத்தாளக்காரன் தொல்ல.
ஆ
சாமி இந்த கந்துக்காரனுக்கு எப்படி சாவர மாதிரி வரம் கொடுத்தியே, அது மாதிரி அந்த மத்தாளக்காரன் டாரஸ் லாரியில அடிச்சு சாவணும் சாமி.
ஆ
எப்படியோன்னு கொடுங்க.
காலங்காத்தால இப்படி சொல்ற, பார்த்தாலும் ஜியா வடிப்பான்.
ஏய், என் ஜாதகத்துல இப்ப என்ன தெரியுமா நடக்குது?
என்னாச்சு மாமா?
ஜென்ம சனி நடந்துட்டு இருக்குது.
சண்டாளா
வாங்கின காட்சி கொடுக்கலன்னா உன் குடும்பமே அடியோட அழிஞ்சு போயிடும்.
வேணாம்டா, காலையில் நாலரை மணிக்கு உனக்கு தந்துடுறேன்டா.
ஜென்ம சனி சும்மா
அது அப்புறம் கட்டிக்கலாம்.
ஏழரை சனி இல்ல, இல்ல ஜென்ம சனியா சாமி.
ஆமா, குடிச்சிட்டா அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
உன்னையுமா? சரி, அப்படி இருந்த போது சொரிசாமி.
சரி சாமி, சரி சாமி என்னங்க
அதனால் எம்பெருமான் கண்ணனாக இருந்தாலும் அன்பா, அதாவது முச்சொடரில் ஒருவராக வந்தவர் நான்.
இருந்தாலும் சாமி நீங்க காத்தல், அழித்தல், படித்தல்
காத்தல், அழித்தல், படைத்தல், இப்படி முத்தொழிலுக்கு மும்மூர்த்தி தேவர்கள் உண்டு.
ஒரு நிமிஷம்.
அதாவது காத்து தொழிலை மேற்கொண்டவர்
நீங்க
ஆ நேரமாக வந்தாங்க.
யானைதான் முதல், எறும்புதான் கடைசி.
கடைசியா
அந்த யானை முதல் எறும்பு வரை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ ஜந்துக்களையும் காக்கக்கூடிய பொறுப்பு கைலாசநாதர் சிவபெருமான்.
எவ்வளோ நேரம் முழிச்சிட்டு இருக்குது?
சரிங்க.
உலக அதாவது உலக மக்களிலே ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணும்
எவ்வளோ நேரம் முழிச்சிட்டு இருக்குது? குளிர ஆரம்பிச்சு.
பெண்ணும்
ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணும் படைக்கக்கூடியவர் பிரம்மா.
ஆணும் பிரம்மா
அழிக்கும் தொழிலை மேற்கொண்டவர் இந்த கண்ணன்.
நீங்க அழித்து சரி சாமி.
அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்துபவர். இப்படி முச்சொடியில் ஒருவராகப்பட்ட கண்ணன் நான் ஏன் பூமியில் மனிதரோடு மனிதராக பிறக்க வேண்டும்?
கடவுளாகப்பட்ட நீங்க எங்களோட பிறந்திருக்கிறீங்களே, என்ன காரணம் சாமி?
ம், என்ன காரணம்? ஐயா பூமி பாரம் தீர்க்க வேண்டும். ஐயா பூமி தானே அவதரித்து.